இங்கிலாந்து அணியின் ஓலி போப்பை இந்திய அணியின் கேப்டன் விராட் கோலி அசத்தல் கேட்ச் மூலம் வெளியேற்றினார். இங்கிலாந்து இந்தியா இடையிலான மூன்றாவது டெஸ்ட் ட்ரெண்ட் பிரிட்ஜில் நடைபெற்று வருகிறது. முதலில் பேட்டிங் செய்த இந்தியா முன்னூத்தி இருபத்தி ஒன்பது ரன்கள் குவித்து ஆல் அவுட் ஆனது. விராட் கோலி தொண்ணூத்தி ஏழு ரன்களும் ரஹானே எண்பத்தி ஒரு ரன்களும் அடித்தனர். பின்னர் முதல் இன்னிங்ஸை தொடங்கிய இங்கிலாந்து நூத்தி அறுபத்தி ஒரு ரன்னில் சுருண்டது. ஹர்திக் பாண்டியா ஐந்து விக்கெட்டுகள் வீழ்த்தினார். நூத்தி அறுபத்தி எட்டு ரன்கள் முன்னிலையுடன் இந்தியா இரண்டாவது இன்னிங்ஸை தொடங்கியது. விராட் கோலி நூத்தி மூணு ரன்களும் புஜாரா எழுபத்தி இரண்டு ரன்களும் ஹர்திக் பாண்டியா ஐம்பத்தி இரண்டு ரன்களும் not out ஆகியோரின் சிறப்பான ஆட்டத்தால் இந்தியா ஏழு விக்கெட் இழப்பிற்கு முன்னூத்தி ஐம்பத்தி இரண்டு ரன்கள் எடுத்து இரண்டாவது இன்னிங்ஸை டிக்ளேர் செய்தது. இதன் மூலம் இரண்டாவது இன்னிங்ஸில் சேர்த்து இந்தியா ஒட்டுமொத்தமாக ஐநூத்தி இருபது ரன்கள் முன்னிலை பெற்றது. இதனால் இங்கிலாந்துக்கு ஐநூத்தி இருபத்தி ஒரு ரன்கள் வெற்றி இலக்காக நிர்ணயிக்கப்பட்டது. இமாலய இலக்குடன் இங்கிலாந்து அணியின் அலைஸ்டர் குக், ஜென்னிங்ஸ் ஆகியோர் தொடக்க வீரர்களாக களமிறங்கினார்கள். நேற்றைய மூணாவது நாள் ஆட்ட நேர முடிவில் இங்கிலாந்து விக்கெட் இழப்பின்றி மூ இருபத்தி மூணு ரன்கள் எடுத்திருந்தது. குக் ஒன்பது ரன்னுடன் ஜென்னிங்ஸ் பதிமூணு ரன்னுடன் களத்தில் இருந்தனர். இன்று நாலாவது நாள் ஆட்டம் தொடங்கியது. ஜென்னிங்ஸ் நேற்றைய பதிமூணு ரன்னிலே இஷாந்த் சர்மா பந்தில் ஆட்டமிழந்தார். குக் பதினேழு ரன்கள் எடுத்த நிலையில் இஷாந்த் சர்மா பந்தில் வெளியேறினார். அடுத்து வந்த ஜோ ரூட் பதிமூணு ரன்னில் பும்ரா பந்திலும் போப் பதினாறு ரன்னிலும் ஆட்டமிழந்தார். இவர்களை லோகேஷ் ராகுல் மற்றும் விராட் கோலி ஆகியோர் சிறப்பாக கேட்ச் பிடித்து வெளியேற்றினார்கள். ஐந்தாவது விக்கெட்டுக்கு பென் ஸ்டோக் உடன் ஜோடி சேர்ந்த ஜோஸ் பட்லர் இந்த ஜோடி மேலும் விக்கெட் இழக்காமல் பார்த்து கொண்டது. இங்கிலாந்து நாலாவது நாள் மதிய உணவு இடைவேளை வரை நாலு விக்கெட் இழப்பிற்கு எண்பத்தி நாலு ரன்கள் எடுத்துள்ளது. பட்லர் பத்தொன்பது ரன்னுடன் பென் ஸ்டோக்ஸ் மூணு ரன்னுடன் களத்தில் உள்ளனர்.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழ் சிறை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.